அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். அதாவது கல்யாணம். எந்த ஊரில் கல்யாணம்னா ஜெகதாபட்டினம். கல்யாணம் யாருக்கு அப்படின்னா உறவுகளையும் தாண்டிய ஒரு நட்போட கல்யாணத்துக்கு தான் நாங்கள் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். எங்கள் காக்காவுடைய ஃப்ரெண்டு வீடு ஜெகதாப்பட்டினத்தில் இருக்காங்க. அங்கே தான் இப்போ நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்புறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலி மீட்டிங், ஒரு சின்ன சந்தோஷம். அதை பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எங்களை 2 நாளைக்கு முன்னாலேயே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எங்களுடைய சுச்சுவேஷன் சரியில்லை. அதனால் நாங்கள் கல்யாண காலையில் தான் கிளம்புனோம். காலையில் நேரத்தோடு நம்ம எவ்வளோ தான் நேரத்தோடு எழும்புனாலுமே பிள்ளைங்களை நம்ம கிளப்புறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இந்த சின்னவருடைய மாமா கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாலே போனதுனால அவங்கள பார்க்குற ஆர்வத்தில் இருக்கிறாங்க. இங்கேருந்து கிளம்புறதுக்கு எங்களுக்கு 6:45 ஆயிடுச்சு. நேரத்தோடையே சின்னவர் முழிச்சதுனால தூங்க ஆரம்பிச்சிட்டாரு.
தொடவும் கூடாத படவும் கூடாத.
போகிற வழியில் டீசலையும் போட்டுக்கிட்டு கிளம்பியாச்சு. 8:30 மணிக்கெலாம் நாங்கள் மாப்பிள்ளை வீட்டை ரீச் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் போகிறது மாப்பிள்ளை வீடு தான். வர்ற வழியில் பிள்ளைகளுக்கு நிறுத்தி எல்லாம் வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு.
மாமா காக்கா தான் இந்த அங்கே பாரு, நச்சிமா பாரு.
இது வாரம் எனக்கு மழை துளி போடுற மாதிரி இருக்குது. அல்ல மழை துளி போடுது. போய் கொஞ்ச நேரத்துலேயே டீ எல்லாம் குடித்தோம். குடித்ததாடையே சாப்பாடு வச்சுட்டாங்க. காலை பசியார ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக. ஆண்களுக்கு தனித்தனியாக இலையிலையும் பெண்களுக்கு சகனாக கொடுத்தாங்க. சகன்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரே சகனில் கிட்டத்தட்ட 4 பேர் உட்காந்து சாப்பிடலாம். நம்மளுடைய விருப்பம்தான் அது. 3 பேர் சாப்பிட்டாலும் சரி, 4 பேர் சாப்பிட்டாலும் சரி. நம்ம சின்ன பிள்ளையோ என்னுடைய பிள்ளைகளோட நான் உட்காந்து சாப்பிட்டதுனால எங்களுக்கு இந்த சாப்பாடு போதுமான அளவாக இருந்துச்சு. காலை பசியாடுறதுக்கு மட்டன் பரோட்டா, இடியப்பம், அப்புறம் வந்து பாயாசம்ட்டு வச்சுருந்தாங்க. சாப்பாடுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. காலை சாப்பாடு சாப்பிட்டு முடித்ததாடையே மண்டபத்துக்கு 11:30 மணிக்கெலாம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எங்கள் வீட்டு இளவரசிக்கு மேக்கப் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த வீடியோ எடுத்தது எனக்கு ஒரு வகைக்கு நல்லதாக இருந்துச்சு. மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவில் வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் ஒரு விஷயத்தை. அதை நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு சின்னவருக்கு 2 மாமாமாரும் சேர்ந்து கைலி உடுத்துறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க. ஒரு மாமா பிடிச்சிக்கிட்டாங்க, ஒரு மாமா கட்டி விட்டாங்க. மாப்பிள்ளை மண்டபத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. சீக்கிரம் வாங்கன்னு சொன்னதாலே நாங்களும் டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு மண்டபத்துக்கு நாங்களும் கிளம்பிட்டோம். ஆனால் அவங்க மண்டபத்துக்கு போகிறதுக்கு வேன், கார் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எங்களுடைய கார்லேயே நாங்கள் மண்டபத்துக்கு போயிட்டோம். பக்கத்தில் தான், ரொம்ப வாக் டிஸ்டன்ஸ் தான் மண்டபத்துக்கு போகிறது.
வாங்க வாங்க.
அந்த நிற்கிது மாப்பிள்ளை, அந்த நிற்கிது மாப்பிள்ளையா. பர்தீனை காணோம். மண்டபத்துக்கும் போய் சேர்ந்தாச்சு.
அங்கே வந்து நிறைய பிள்ளைகளுடைய welcome போர்டும் எங்கள் வீட்டு சின்னவருடைய welcome போர்டும் வச்சுருந்தாங்க. அதை எங்கள் வீட்டு பிள்ளைவோ பார்த்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
Welcome போர்டில் அவர் சிரிக்கும்போது குட்டியாக அந்த முன்னாடி அந்த ரெண்டு பல்லு இருக்குதுல்ல, அதை பார்த்து பார்த்து தான் எல்லாருமே சிரித்து கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
மஹாலுடைய என்ட்ரன்ஸ்லேயே welcome drinks எல்லாருக்குமே கொடுத்தாங்க.
கொஞ்ச நேரம் அங்கே இருந்து welcome drinks எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் ஸ்டேஜுக்கு போகும்போதே மாப்பிள்ளை ஸ்டேஜில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜமாத் தலைவர்கள் வந்து நிக்கா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மஹாலில் கீழே ஆண்களும் மேலே பெண்களும் இருந்து தான் அந்த நிக்கா எழுதுறதை பார்த்துட்டு இருந்தாங்க. பொண்ணை வந்து ஸ்டேஜுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வரலை, அவங்கள தனி அறையில் வச்சுருந்தாங்க.
தந்தையின் பெயர் அகமது இப்ராஹிம், முகவரி எண் 111, கோபாலப்பட்டினம்.
நாங்கள் வந்து மேலே போகாமல் கீழே தான் இருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் வந்து அந்த வராண்டான்னு சொல்லுவாங்கள்ல அந்த இடத்துல. அதனால் மாப்பிள்ளையை கூட எங்களால் சரியாக பார்க்கக்கூட முடியலை. இந்த மஹாலுமே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. மரங்கள், மரத்துடைய நிழல்கள், அப்புறம் வந்து நாங்கள் வராண்டாவில் இருந்தது. ஆண்கள் வந்து மஹாலுடைய ஹால்லையும், பெண்கள் வந்து மஹாலுடைய மாடிகள்லையும், அப்புறம் வந்து பெண்கள் இன்னும் சில பெண்கள் வந்து மரத்துடைய நிழல்கள்லையுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த மஹால் வந்து ரொம்ப மனசுக்கு இதமான மஹாலாக இருந்துச்சு. நம்ம எல்லாருமே போய் அந்த மஹாலுடைய ஹாலுக்குள்ளே அப்படியே அமுங்கி போயிருக்காம எல்லாருமே நல்லா ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கல்யாணத்துக்கு போனதில் இருந்தே சரி, அந்த சின்னவர் என்கிட்ட வரவே இல்லை. மாமா ஒரு மாமா இல்லைன்னா ஒரு மாமா, ஒரு மாமா இல்லைன்னா ஒரு மாமான்னு மாற்றி மாற்றி எல்லார்கிட்டையும் இருந்தாரே தவிர என்கிட்ட வரவே இல்லை அந்த அன்னைக்கு. அப்புறம் நல்லபடியாக நிக்காவெலாம் எழுதிட்டாங்க. இப்போ மாப்பிள்ளை வந்து பொண்ணு கைப்பிடிச்சி விடுறதுக்காக கிளம்பும்போது எல்லாருக்குமே ஃபார்மாலிட்டி வந்து என்னென்னா எல்லாருக்குமே சலாம் கொடுக்கணும். பெரியவர்கள், ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்கள் எல்லாருக்குமே சலாம் கொடுப்பாங்க. அதுதான் அந்த நிகழ்வு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. சலாம் கொடுத்து முடித்ததுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸுகளோட உறவினர்களோட எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க. மாப்பிள்ளையை பொண்ணு இருக்க அறைக்கு தான் கூட்டிகிட்டு போய் அங்கே தான் கைப்பிடிச்சி விடுவாங்க. அதுவும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது தான் என்னுடைய மகள் காதை கவனித்தேன். பார்த்தா அந்த கம்மலில் அந்த கீழே முத்து மாதிரி இருக்கும். அந்த 3 முத்து அப்படியே தொலைச்சிட்டா. எனக்கு அதுக்கப்புறம் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. மகாலெல்லாம் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஆனால் அவள் போன இடம் ஃபுல்லாக நான் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல.
அதுக்கப்புறம் களத்தில் இறங்கியாச்சு. டிடெக்டிவ் வேலை பார்க்க ஆரம்பித்தாச்சு. எப்படின்னா, நான் வீடியோ எடுத்தேன்ல, அது நான் மஹாலில் எடுத்த வீடியோ, அங்கே ரூமில் எடுத்த வீடியோ, எல்லா வீடியோக்களையுமே நான் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட போனோம். பிரியாணி தான், மட்டன் பிரியாணி, அப்புறமா ஆனியன் ரைத்தா, தால்ச்சா, கத்திரிக்காய், சிக்கன் 65, ஜாம் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு இலை போட மறந்துட்டாங்க. என்னுடைய சின்ன மகளுக்கு மட்டும்தான் இலை போட்டிருந்தாங்க. அந்த இலையிலேயே தான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பாடை போட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். எனக்கு உடம்பு சரியில்லாததுனால என்னால் சாப்பிடக்கூட முடியலை. எனக்கு வந்து வெஜ்ஜு தான் ஆசையாக இருந்துச்சு. வெஜ்ஜுக்கு யாருமே கம்பெனி கொடுக்க வரலை. நான் யாருமே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே அந்த நான்வெஜ் பக்கம் தான் போயிருந்தாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் தான் நானுமே நான்வெஜ்ஜு சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு சாப்பிட சுத்தமாக மனசே இல்லை. நான் காட்டுறேன்ல, இதை அவ்வளோ இதில் இருந்து கொஞ்சமாக தான் நாங்கள் சாப்பிட்டோம். நானும் என்னோடய சின்ன மக சுத்தமாக சாப்பிடவே மாட்டாள். நானும் சின்ன மகளும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இலையை மூடிட்டோம்.
அம்மா, எனக்கெல்லாம் வச்சிடாதீங்க, வச்சிடாதீங்க, எனக்கெல்லாம் வேணாம்.
சாப்பிட்டுட்டு எல்லோரும் மஹாலுடைய வாசலுக்கு வந்துட்டோம். எல்லாருமே அங்கே தான் சேர் போட்டு மேலே பந்தல்லாம் போட்டிருந்தாங்க. மழை மேகமாக தான் இருந்துச்சு. அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக மழை கொஞ்சம் கொஞ்சமாக தான் தூறிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இந்த இடத்துல உட்காந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டில் எவ்வளோ தான் நம்ம வீட்டில் இருந்தாலுமே இந்த மாதிரி இருக்க மாட்டோம். ஆனால் அந்த வெளியே போனாலோ ஒரு மேரேஜு சுற்றி பார்க்க போனாலோ அப்போ தான் அந்த மாதிரி சந்தோஷமாக இருப்போம். குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சுற்றி உட்காந்து பேசிட்டு அந்த நேரத்தில் தான் நம்ம எல்லாத்தையுமே பற்றி பேசுவோம். இது ஒரு அழகான நிகழ்ச்சியாக தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருந்தோம்.
பாப்பா என்ன பாப்பா இங்க பாரு மாமி, பாப்பா மாமி இங்க பாரு. தம்பி தம்பி பாத்திராஜா மச்சான் மூஞ்சி இல்ல. என் போனை விட உங்க போன் கிளாரிட்டி இல்ல.
எல்லாமே சந்தோஷமாக முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்புறதாக மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு போகணும்ல, நாங்கள் கிளம்புறதா சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த அன்னைக்கு அவங்க வீட்டில் இன்னொரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு காது குத்துறது. அது வந்து அவங்க வீட்டில் தான் பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு டைம் கிடைக்கல. மண்டபத்தில் இருந்து நாங்கள் திரும்ப அவங்க வீட்டுக்கு போனோம். போயிட்டு என்னுடைய இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கண்டிப்பாக அந்த காதில் உள்ள கம்மலில் முத்து தொலைஞ்சிச்சுல, அதை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய இதாகவே இருந்துச்சு. மைண்டு ஃபுல்லாக அதுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. அதான் என் மகள் சொன்ன மாதிரியே, அம்மா அந்த இடத்துல தான் எனக்கு வந்து முடி பிடிச்சி இழுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கெஸ் பண்ணி தான் நாங்கள் போனோம். நான் வீட்டில் இருந்து மஹால் வரைக்கும் போன வரைக்கும் வீடியோ எடுத்தோம்ல, அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. நாங்கள் போனோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த முத்துவுமே எனக்கு கிடச்சிருச்சு. அது ஒரு சின்ன சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி ஊருக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டு இருக்கும்போது பிள்ளைவோ காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சதுனால பிள்ளைகளுக்கு சரியான தூக்கமும் கூட, எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா மழையும் வர்ற வழியில் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் வீடுமே நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். அப்புறம் காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கிஃப்ட்டுன்னு சொல்லி ஸ்வீட் பாக்ஸும் அண்டு லஞ்ச் பாக்ஸும் கொடுத்துருந்தாங்க. போன எல்லாருக்குமே தந்தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இதுக்கு தான் நான் சொன்னேன் உறவுகளையும் தாண்டிய நட்புன்னு. உண்மையிலே உறவுகளை விட இந்த நட்பு தான் ரொம்ப பெஸ்ட்டாக தோணுச்சு எங்களுக்கு. உறவுகள் கூட இந்த அளவுக்கு நம்மளை பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. அவ்வளோ அந்த அளவுக்கு எங்களை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.